வணக்கம் நண்பர்களே நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் ஸ்ரீ சுமேர்தர்ஷன் பதிவே முழுமையாக பாருங்கள் விமோச்சனமே கிடைக்காத மூன்று பாவங்கள் விமோச்சனமே கிடைக்காத மூன்று பாவங்கள் என்ன தெரியுமா இந்த பாவங்கள் செய்தவர்களுக்கு எந்த பரிகாரம் செய்தாலும் அவருடைய கஷ்டம் தீரவே தீராது மனிதனாக பிறந்துவிட்டால் ஏதாவது ஒரு பாவம் நிச்சயமாக செய்து விடுகிறான் அதனால் அவன் படும் துன்பங்கள் ஒரு கட்டத்தில் அவன் செய்த பாவத்தை நினைத்து வேதனைப்பட வைக்கிறது இதுதான் கர்ம விதி பயன் என்பார்கள் கர்ம விதி பயன் கெட்டதை மட்டுமல்ல நீங்கள் செய்த நல்லதையும் சேர்த்து தான் குறுக்கிறது எதை விதைக்கிறோமோ அதைத்தான் அறுக்கவும் முடியும் நல்லது செய்தால் நல்ல விதி பயனை அப்பெறுவீர்கள் நாம் செய்த பாவங்களில் பெரிய பாவம் எது எந்த பாவத்துக்கு விமர்சனமே கிடையாது என்பதைத்தான் இதன் மூலம் நாம் பார்க்கிறோம் ஒன்று பெற்றோர்களை கைவிடுதல் பெத்த மனம் பித்து பிள்ளை மனம் கல் என்று கூறுவார்கள் பிள்ளைகளுடைய மனம் பெற்றோர்களை ஏற்காவிட்டாலும் பெற்றோர்களுடைய மனம் பிள்ளைகளை சுற்றித்தான் இருக்கும் இது இயற்கையாக நடக்கக்கூடிய ஒரு விஷயம் பெற்றோர்கள் என்பவர்கள் தெய்வத்திற்கு நிகராக பார்க்கப்பட வேண்டியவர்கள் இப்படியான பெற்றோர்களை எந்த ஒரு மனிதன் மதிக்காமல் உதாரணப்படுத்துகிறாரோ அவன் விமோசனமே இல்லாத பாவத்தை சுமக்க வேண்டிய சூழ்நிலைகள் வரும் பிள்ளைகள் பெற்றோர்களுக்கு செய்யும் பாவங்களுக்கு எந்த பரிகாரம் செய்தாலும் விமோசனம் என்பது கிடையாது என்று சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டுள்ளது உங்களை இந்த பூமிக்கு கொண்டு வந்தவர்கள் உங்கள் பெற்றோர்கள் அதை மறந்து சுயநீலமாக செயல்பட்டால் அதற்கான தண்டனை உங்களுக்கு காத்து கொண்டிருக்கிறது இதற்கு நீங்கள் ஆயிரம் காரணங்கள் கூறினாலும் அதை இறைவன் ஏற்பதில்லை எனவே தண்டனையை ஏற்க ஆயத்தமாகுங்கள் இரண்டு உயிரை வதைத்தல் எந்தவொரு உயிரையும் கொள்ளக்கூடாது என்பதுதான் இறை நீது இறைவனால் படைக்கப்பட்ட ஒரு உயிரையும் மனிதன் கொல்லக்கூடாது என்பது மனிதனுக்கு வகுக்கப்பட்ட விதி இந்த விதியை மீறி ஒரு மனிதன் இன்னொரு உயிரை கொல்லும் பொழுது அவனுக்கு பிரமகத்தி தோஷம் ஏற்படுகிறது பிரமகத்தி தோஷம் நன்றி மறுப்பவர்களுக்கும் பசுவை வதைப்பவர்களுக்கும் குரு துரோகம் செய்வருக்கும் அதர்ம வழியில் நடப்பது சொத்தை அபகரிப்பது பெற்றதாயே அவமானப்படுத்துவது உணவில்லாமல் பட்டினி கிடைக்கச் செய்தது போன்ற செயல்களை செய்பவர்களுக்கு இந்த தோஷம் உண்டாகிறது இதில் பிற உயிரை கொள்ளும் பாவம் புரிபவர்களுக்கு எந்த பரிகாரம் செய்தாலும் அவர்களுக்கு விமர்சனம் என்பது கிடையாது அந்த பிறவியில் அல்லது அடுத்த பிறவியில் அவருடைய வாழ்வு மேல் உணர்வை அவர்களுக்கு ஏற்படுத்துவதாக நிச்சயம் அமையும் அளவிற்கு வழி நிறைந்த வாழ்க்கையை தரக்கூடியது இந்த தோஷம் மூன்று வார்த்தைகளால் காயப்படுத்துதல் ஒருவர் மனம் புண்படுமடியாக பேசுதல் என்பதும் பாவம்தான் இதைத்தான் திருவள்ளுவர் தீயினால் சுட்டவன் உள்ளாருமுள்ளாராதே நாவினால் சுட்டவடு என்று கூறினார் நீங்கள் தீயை கொண்டு ஒருவரை காயப்படுத்தினால் கூட அந்த காயம் சில நாட்களில் வழிபோனதும் ஆறிவிடும் வார்த்தைகளாக ஒருவரை கொள்ளும்போது அந்த காயம் உயிரே பிறந்தாலும் ஆறுவதில்லை அவசரப்பட்டு வார்த்தைகளை விட்டுவிட்டு என்னதான் மன்னிப்பு கேட்டாலும் பேசிய வார்த்தைகளை மீண்டும் செய்து விட முடியாது பேசியது பேசியது தான் அந்த வார்த்தைகள் காற்றில் அலைந்து கொண்டே இருக்கும் அவர்களுடைய மனதை விட்டு எப்போதும் நீங்காது போய்விடும் இதனால் தான் ஒவ்வொரு வார்த்தைகளும் நிதானமாக பேசி பழகிக்கொள்ள வேண்டும் வாய் இருக்கிறது என்பதற்காக இஷ்டத்துக்கு பேசினால் அந்த பாவ பயனை நீங்கள் தான் சுமக்க வேண்டி வரும் மாதா பிதா குரு தெய்வம் இந்த நான்கு பேரை வார்த்தைகளால் கடுமையாக நீங்கள் தாக்கினால் அதனால் வரும் சும்பங்களிலிருந்து மேலே எந்த பரிகாரம் செய்தாலும் உங்களுக்கு விமோசனம் கிடைக்காது என்பது விதி இந்த மூன்று பாவங்களை செய்பவர்களுக்கு அந்த பிரிவிலேயே அதற்கான தண்டனை கிடைத்து விடுகிறது இந்த பாவங்களுக்கான தண்டனையிலிருந்து தப்பிக்க எந்த மாதிரியான முயற்சிகள் நீங்கள் செய்தாலும் அது தோல்விதான் கிடைக்கும் கோயில் கோயிலாக சென்றாலும் கூட எந்த தெய்வமும் உங்களுக்கு உதவி செய்யாது எத்தனை பெரிய பரிகாரங்கள் செய்தாலும் அந்த பாவத்துக்கான தண்டனை அனுபவித்துத்தான் ஆக வேண்டும் என்பது விதி இதை மாற்ற யாராலும் முடியவே முடியாது என்பதை நினைவில் வைத்துக்கொண்டு கொண்டு செயல்பட்டால் வாழ்வில் நிம்மதி கிடைக்கும் மேலும் இது போன்ற தகவல் அறிய ஸ்ரீ சுமேர் தர்ஷன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் பெல் பட்டன் கிளிக் பண்ணுங்கள் லைக் பண்ணுங்கள் ஷேர் பண்ணுங்கள் கமெண்ட் பண்ணுங்கள் வணக்கம்